வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆகவே இன்று இந்த பதிவில் எந்த பெண் நட்சத்திரத்திற்கு எந்தெந்த ஆண் நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாது என்று பார்க்க உள்ளோம். அதற்கு முன் இந்த 27 நட்சத்திரங்களுள் 4 நட்சத்திரங்களுக்கு மட்டும் நட்சத்திர பொருத்தமே பார்க்க வேண்டியது இல்லை. ஆம், அந்த நட்சத்திரங்கள் யாவை என்றால் மிருகசீரிசம், மகம், சுவாதி மற்றும் அனுசம் ஆகும். இந்த 4 நட்சத்திரங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் என்று எதுவும் இல்லை. அனைத்து நட்சத்திரங்களும் இந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். ஆகவே இந்த 4 நட்சத்திரக்காரர்கள் இரு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு என அனைத்தையும் சேர்த்து நான் மேற்கூறிய மற்ற பொருத்தங்கள் உள்ளனவா என்று பார்த்தால் போதுமானது. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.